இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதிமூன்று முடிய. இயேசுவும் சீடர்களும் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வரவேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்தப் போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், எலியாதான் முதலில் வரவேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். இயேசுவுக்கு முன்பாக இறைவாக்கினர் எலியா வரவேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அதையே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகிறார். எலியா ஏற்கனவே வந்துவிட்டார், அவரை மக்கள் கண்டுணரவில்லை என்று சொல்லுகிறார். இந்த இறைவாக்கினர் எலியாவை குறித்து பார்க்கிற பொழுது, இவர் இஸ்ரேலின் ஒரு முக்கியமான ஒரு இறைவாக்கினர், மிகவும் துணிச்சலான ஒரு இறைவாக்கினர். கிளையாத்து என்னும் பகுதியிலே வாழ்கிறார். ஆகாபு மன்னன் இவர்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். இந்த ஆகாபு மன்னன் இஸ்ரேலின் கடவுளை மறந்துவிட்டு பாகால் தெய்வத்தை வழிபடக்கூடியவனாயிருக்கிறான். இது கடவுளுக்கு ஏற்ற செயல் அல்ல. எனவே ஆண்டவர் இந்த ஆகாபை இறைவாக்கினர் எலியாவின் வழியாக எச்சரிக்கிறார். நீர் பாகால் தெய்வத்தை வழிபடுவது தவறு. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்து உணவு கொடுத்து உங்களை மீட்டு வந்த கடவுள் இஸ்ரேலின் கடவுள்தான் என்று சொல்லி இறைவாக்கினர் எலியா ஆகாபை கண்டிக்கிறார். ஆனால் இந்த ஆகாபு மனம் மாறுவதாக இல்லை. அவன் பாகால் தெய்வம்தான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி இந்த இறைவாக்கினர் எலியாவை கடுமையாக தண்டிக்க நினைக்கிறான். இந்த நிலையில்தான் இவர் இந்த மன்னனுக்கு பயந்து யோர்தானுக்கு அப்பால் இருக்கக்கூடிய கெரித்து என்னும் ஓடை அருகிலே தங்குகிறார். இந்த நிலையில் அவர் ஏற்கனவே அரசனை பார்த்து, நீர் மனமாறாவிடில் பாகால் தெய்வத்தை தொடர்ந்து வழிபடுவீர் என்று சொன்னால் இந்த நாட்டிலே கடுமையான பஞ்சம் நிலவும் என்று சொல்லியிருந்தார். ஆண்டவர் சொன்னபடியே ஆகாபு அரசனுடைய காலத்திலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. ஆனாலும் இந்த இறைவாக்கினர் எலியாவுக்கு காகத்தின் வழியாக ஆண்டவர் உணவு கொடுக்கிறார். அந்த கெரீத்து பகுதியிலும் பஞ்சத்தின் வறட்சி வருகிறது. அங்கிருந்து ஆண்டவர் சீதோன் சாரிபாத்திற்கு செல்லும்படியாய் எலியாவை அழைக்கிறார். அங்கேயும் ஒரு கைம்பெண் வழியாக ஆண்டவர் இந்த இறைவாக்கினர் எலியாவுக்கு உணவு கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு பொழுதும் பட்டினி போடுவது கிடையாது. அவரை ஏற்றுக்கொண்டு அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த குறையும் வராதபடியாய் ஆண்டவர் பராமரித்துக் கொள்ளுவார். ஒருவேளை நாம் ஊரை விட்டு ஓடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம். ஆனாலும் கூட ஆண்டவருடைய பராமரிப்பு என்பது நம்மோடு இருக்கும். அதற்கு இறைவாக்கினர் எலியா ஒரு சிறந்த முன் உதாரணமாக சாட்சியாக இருக்கிறார். பின்பு இந்த பஞ்சகாலம் முடிந்த பின்பாக மறுபடியும் இறைவாக்கினர் எலியா ஆகாபை வந்து சந்திக்கிறார். அப்பொழுது போலி இறைவாக்கினர்களாய் இருக்கக்கூடிய பாகால் தெய்வத்தை வழிபடக்கூடிய அவர்களுக்கும் இந்த எலியாவிற்கும் ஒரு போட்டி நடக்கிறது. யாருடைய தெய்வம் உண்மையான தெய்வம் என்று சொல்லி. அங்கே நமக்கு தெரியும், எலியாவினுடைய கடவுள் நம்முடைய கடவுள் அங்கே பலியை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் பாகால் தெய்வம் அங்கே வரவில்லை. எனவே அந்த போலி இறைவாக்கினர்கள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள். மறுபடியும் அந்த நாட்டில் செழுமை வளமை பிறக்கிறது.
இந்த ஆகாபு அரசனுடைய அவனுடைய இறப்பிற்கு பின்பு அவருடைய மகன் அகசியா அரசராக மாறுகிறார். இவரும் பிற்காலத்திலே பிற தெய்வத்தை வழிபடக்கூடியவராய் கடவுளை மறந்து, இஸ்ரேலின் ஆண்டவரை மறந்துவிட்டு பிற தெய்வத்தை நாடுகிறார், தவறு செய்கிறார். மீண்டுமாய் இறைவாக்கினர் எலியா எச்சரிக்கிறார். நீ படுத்த படுக்கையாய் இருப்பாய், உன் நோயிலிருந்து எழாமலேயே இறந்து போவாய் என்று எச்சரிக்கை கொடுக்கிறார். அவரும் மனம் மாறவில்லை. இறுதியிலே அவருக்கும் இப்படியாக படுத்த படுக்கையிலேயே நோய் நொடியோடையே அவர் இறந்து போய்விடுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இறைவாக்கினர் எலியாவிடமிருந்து துணிச்சல் இன்று நமக்கு தேவை. தைரியமாக நேருக்கு நேராக பேசக்கூடிய துணிச்சல் நமக்கு தேவை. பல நேரங்களிலே நாம் கோழையாக இருந்து விடுகிறோம், உண்மையை மறைத்து பேசுகிறோம், பொய்க்கு துணை போகிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை என்ற துணிவோடு இருக்க வேண்டும். இந்த இறைவாக்கினர் எலியா திருமுழுக்கு யோவான் தான் என்று ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியில சொல்லுகிறார். அந்த திருமுழுக்கு யோவான் அரசனென்றும் பாராமல் தவறை தைரியமாக சுட்டி காண்பித்தவர். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இதோ கிறிஸ்துவின் வருகைக்கு நம்மை தயாரிக்கக்கூடிய இந்த நாட்களிலே துணிவோடு இருப்போம். எதற்கும் பயப்படாமல் உண்மையை எடுத்துரைப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானே உண்மை என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறைவாக்கினர் எலியாவை குறித்து நாங்கள் சிந்தித்தோம். இறைவாக்கினர் எலியாவை போல, இறைவாக்கினர் திருமுழுக்கு யோவானை போல, ஆண்டவர் இயேசுவை உம்மை போல நாங்கள் துணிவோடு எங்களுடைய வாழ்க்கையில பயணம் செய்ய எங்களை நீர் ஆசீர்வதியும். உண்மைக்கு சான்று பகரவும் என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கவும் எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். நீரே இந்த பிள்ளைகளை காப்பாற்றி வழி நடத்துவீராக. இன்னும் சிறப்பாக இந்த நாளிலே நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து, குடும்ப உறவு சண்டைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இவர்களுக்கு அன்பை, அமைதியை, சமாதானத்தை, ஒற்றுமையை கொடுத்து நீர் ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக எங்களுடைய உழைப்பின் வழியாக எங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்கள் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இதோ வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் தக்க காலத்திலே நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும்படியாய் செய்தருளும். திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக கண்ணீரோடு வேண்டிக் கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும் ஆண்டவரே. எங்கள் வீட்டிலே உம்முடைய அன்பும் அருளும் எந்நாளும் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய உடனிருப்பு எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்துக் கொள்ளும். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்தருளும். எங்களுக்கு தேவையான உணவை, எங்களுக்கு தேவையான உடையை, எங்களுக்கு தேவையான உறைவிடத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே. நீரே எங்களை நல்வழிப்படுத்துவீராக. நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. இன்னும் சிறப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்புவீராக. எங்கள் தேசத்தின் தலைவர்கள் நாட்டின் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.